தோழர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது ஒரு அருமையான நிகழ்வு, ஒரு மகிழ்ச்சியான மாலை பொழுது. புத்தகக்காடு ரொம்ப அருமையான முயற்சி தோழர். ஏன்னா புத்தகங்கள் பத்தி நம்ம எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டியதா இருக்கு. எழுதுறவங்க எவ்வளவு முயற்சி எடுத்து எழுதுறாங்களோ அதே அளவுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கான பணியை செய்யறதும் ரொம்ப முக்கியமாக பாக்குறேன். அப்போ தோழர் கணேஷ் அவர்களும் தோழர் நாகராஜன் தோழர் அவர்களும் bharathi புத்தகாலயமும் இணைந்து இந்த புத்தகக்காடு அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கீங்க. வாழ்த்துக்கள், நிறைய நன்றி தோழர். ஏன்னா ஒரு எழுத்தாளரா அது நன்றி சொல்றேன். ஏன்னா அது கொண்டு போய் சேர்க்கறது இந்த மாதிரியான நிகழ்வுகள் தான். ஸோ அந்த அருமையான ஒரு முயற்சிக்கு நன்றிகள், வாழ்த்துக்கள் தோழர். மாணவர்கள் கிட்ட இந்த புத்தகங்களை தொடர்ச்சியா பேசி கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிற கணேஷ் தோழர் அவர்களுக்கு நிறைய அன்பும் நன்றியும். ஏன்னா நம்ம பேசி ரொம்ப நாளைக்கு முன்னாடியே பேசினோம். அப்பவே நீங்க சொன்னீங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நான் இதை கொண்டு போய் சேர்க்கிறப்போ என்னென்ன உரையாடல் நடந்தது அப்படின்ட்டு. இந்த நிகழ்ச்சியை ஏன்னா முதல்ல நன்றி சொல்லிடுறேன் நாகராஜன் தோழர் அவர்களுக்கும். தொடர்ச்சியாக இந்த மாதிரியான முன்னெடுப்புகளை செஞ்சுட்டே இருக்கீங்க தோழர், நன்றி. விமர்சனம் ரொம்ப அருமையா பண்ணாங்க நவ்யா. வந்துட்டு அந்த புத்தகத்துல இருக்கிற கண்டென்ட் மாத்திரம் சொல்லல, தன்னோட கருத்துக்களை முன் வச்சது ரொம்ப நல்லா இருந்தது. குறிப்பா அந்த ஆண்கள் கையில் எடுக்கிற அதிகாரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் அவங்க அதை பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, ஒண்ணு பெண்ணுக்கான உரிமையை கொடுக்கணும். அப்படி கொடுக்கற அப்ப பிரபஞ்சன் சொன்னது நீங்க சொன்னீங்கன்னு நினைக்கிறேன். கொடுக்கறப்ப நிறைய அவங்க அனுபவிக்கிற சலுகைகள் எல்லாம் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். அப்ப அது எல்லாத்தையும் வந்துட்டு எப்படி விட்டு கொடுக்கறது? அப்ப நம்ம அதிகாரமும் கையில இருந்து போகும். அந்த சலுகைகளையும் நம்ம அவங்களுக்கு கொடுத்துட்டோம்னா நம்ம தான் நிறைய வேலை செய்ய வேண்டி இருக்கும். ஸோ ரெண்டுமே சேர்ந்த ஒரு விஷயமா தான் அது. ரொம்ப அழகா சொன்னீங்க தோழர். பகத் தோழர் ரொம்ப அருமையா சொன்னார். ஏன்னா அப்படின்னா அந்த சோசியல் பீயிங், அந்த சமூகம் எப்படி மாத்துது, தன்னை முற்போக்கான ஒரு குடும்பத்திலிருந்து இவ்வளோ கருத்துக்களோட வந்தாலும் இந்த சமுதாய கருத்துக்கள்லாம் நம்மளை எப்படி வந்துட்டு அதுதான் வளர்த்தெடுக்குது, அதுதான் நமக்கு தீனி போட்டுக்கிட்டே இருக்கு. நீ இப்படி இரு, அப்படி இரு அப்படின்னு ஊடகங்கள் சொல்றது, சமுதாயம் சொல்றது. அப்படிங்கிறப்போ சமுதாயத்துல என்னென்ன மாற்றங்கள் நம்ம இன்னும் பண்ண வேண்டி இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப அழகா எடுத்து சொன்னீங்க. நான் துப்பட்டா போடுங்க தோழி எழுதினப்போ தோழர் சுஜாதா அவர்கள் வந்திருக்காங்க ஹர் ஸ்டோரிஸ்ல இருந்து, அவங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இந்த புத்தகம் வெளிவர்றதுக்கு முக்கியமான காரணம் ஹர் ஸ்டோரிஸ் தான். அவங்க அவ்வளவு தூரம் வந்துட்டு இதை எழுதணும் அப்படின்னு ஒரு என்ன கம்பல் பண்ணலன்னா நான் கண்டிப்பா இதை எழுதியிருக்க மாட்டேன்.
ஒரு விளையாட்டாதான் கொரோனா பீரியட்ல வந்து எழுத ஆரம்பிச்சோம். பெண்ணியம் சார்ந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுத்த ஒரு முயற்சி தான். அதுல ஒரு தொடரா வந்தது தான். அப்ப பேர் கூட கொடுக்கல, சும்மா கீதா பக்கங்கள் அப்படிங்கிறதுல அப்படியே எழுதினது. அதுக்கப்புறம் தான் துப்பட்டா போடுங்கள் தோழி அப்படின்னு பேர் கொடுத்தது. அப்ப முக்கியமா நான் என்ன பார்த்தேன் அப்படின்னா, இந்த பெண்ணியம் அப்படிங்கிற அந்த கோட்பாட்டை வந்து அடுத்த தலைமுறை கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல இருக்கிற சவால். பொதுவா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஃபெமினிசம் அப்படின்னாவே குறிப்பா அடுத்த தலைமுறை பெண்களும் சரி, அப்புறம் வந்து நிறைய இடத்துல நான் இதை சொல்லியிருக்கேன், கல்லூரிகள்ல ஜெண்டர் ஸ்டடிஸ் ப்ரொஃபசர்ஸா இருப்பாங்க பெண்கள். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, I talk about women rights but I am not a ஃபெமினிஸ்ட்பாங்க. ரொம்ப ஒரு ஆமா என்னன்னா அது வந்து ரொம்ப கவனமா, என்ன அப்படிலாம் நினைச்சிடாத, ஃபெமினிஸ்ட்ங்கிறது கெட்ட வார்த்தை, அப்படிலாம் இல்லை நானு அப்படிங்கிறத ஆமா ரொம்ப கவனம், ஆமா கான்சியஸா சொல்லுவாங்க, அதை டிக்ளேர் பண்ணுவாங்க. அப்ப எனக்கு என்ன, what is your problem being a feminist அப்படின்னு கேட்க தோணும். அப்ப ஃபெமினிஸ்ட்ங்கிறதே ஒரு கெட்ட வார்த்தை அப்படின்னு இவங்க தான் ஜெண்டர் ஸ்டடிஸும் டீச் பண்றாங்க. அப்ப எப்படி இருக்கும் பாருங்க. இப்ப அவங்க என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னு தெரியல எனக்கு. அந்த அகடமிக்லயும் சரி, பொதுவா இது ஒரு கோட்பாட்டுலயும் சரி, பெண்ணியம் அப்படின்னாவே ஒரு ஒவ்வாமை வந்து சமுதாயத்துல இருக்கு. அது அடுத்த தலைமுறையே ரொம்ப மோசமா பாதிக்குது அப்படிங்கிற என்னன்னா, ஊடகங்கள் தொடர்ச்சி அதைத்தானே சொல்லிட்டு இருக்குது. பெண்ணியம்னா பெண்ணியவாதினா மோசமானவங்களா சித்தரிக்கிறது. அவங்க தண்ணி அடிப்பாங்க, தம் அடிப்பாங்க, அவங்க வந்து அரைகுறை ஆடை அணிஞ்சிட்டு இருப்பாங்க, அவங்க ரொம்ப ஆண்களை வந்து திட்டிகிட்டே இருப்பாங்க, அப்புறம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் தான் இருக்கு. அப்படிங்கிறப்போ இந்த பிம்பத்தை மாத்தணும் அப்படின்னா, நம்ம பெண்ணியம்ங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, அன்றாட வாழ்க்கையோட நம்ம எதிர்கொள்ற பிரச்சனைகளை வந்து பேசுறதுதான், அதுக்காக குரல் கொடுக்கறது தான் அப்படின்னு ஒரு எளிமையா புரிய வைக்கணுங்கிறது தான் இந்த கட்டுரைகளோட நோக்கமாக இருந்தது. அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, சமுதாயம் சார்ந்து நிச்சயமா நம்ம அடுத்து பேசணும், அது அடுத்த கட்டத்துக்கு போகணும். ஆனா அதுக்கு முன்னாடி வந்து சமுதாயத்தை எடுத்துட்டோம்னா என்ன நான் சிக்கலா பார்த்தேன்னா, முதல்ல இந்த சமுதாயம் எல்லாம் மாறட்டும், அப்புறம் நான் மாறிக்கிறேன் அப்படின்ட்டுருவாங்க. அப்போ மாற்றம்ங்கிறது முதல்ல உங்ககிட்ட இருந்து ஆரம்பிக்கணுமா, முதல் பெண் கிட்ட இருந்து ஆரம்பிக்கணும், அப்புறம் ஆண் கிட்ட இருந்து, குடும்பத்துல இருந்து அப்படி ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் சமுதாயத்திலயும் நிச்சயமா மாற்ற வேண்டியது நிறைய இருக்கு. ஆனா அதுக்கான முன்னெடுப்பை நம்ம எல்லாம் சேர்ந்துதான் ஒரு புரிதலோட தான் கொண்டு போகணும். அப்போ இது வந்து தனிப்பட்ட விஷயமாக ஒரு பெண் உணர வேண்டிய விஷயமாக தான் நான் ஃபுல்லா அந்த கட்டுரைகளை எழுத ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் தோழர் சொன்ன மாதிரி அந்த டாக்குமெண்ட்ரிஸ் என்னென்ன நமக்கு அப்பப்ப தோணுதோ, சம்திங் லைக் வாரன் தீபா தன்ராஜ் ஒரு அருமையான டாக்குமெண்ட்ரி எடுத்திருக்காங்க, முடிஞ்ச வரைக்கும் பாருங்க தோழர். என்னன்னா அது வந்து இந்தியாவோட பாப்புலேஷன் பாலிசி எப்படி வந்து பெண்ணை வந்து ஒரு பலிகடா ஆக்கி அதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. 2 குழந்தைங்க போதும் அப்படின்னு ஒரு இந்த ஜென்ரேஷனுக்கு தெரியுமா தெரியல, இதுக்கு முன்னத்த ஜெனரேஷனுக்கு தெரியும், குடும்ப கட்டுப்பாடு அப்படிங்கிறது ஒரு கேம்பெயினா எடுத்தப்போ பெண் உடல் தான் அதுல பலிகடா ஆக்கப்பட்டது. லாப்ராஸ்கோபிக் சர்ஜரி அப்படிங்கிறது அங்கங்க கேம்ப்ஸ் போட்டு பெண்ணுக்கு அதுல வந்து உடன்பாடு இருக்குதா இல்லையா அதெல்லாம் கேட்கல. மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணுமா, பெண்ணை வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணிக்க சொல்லு. அப்ப வேசக்டமிங்கிற ஒரு விஷயத்த ஏன் முன்னே எடுக்கல? அப்ப இந்த இந்த வந்து அரசாங்கம், அந்த எந்த அரசாங்கம் அப்படியெல்லாம் இல்லாம அந்த அரசாங்கத்துக்கான ஒரு ஆண்மைய முகம் இருக்கு பாருங்க. பெண்ணுடலை தான் வந்துட்டு அதுல வந்து பலிகடா ஆக்குது. அப்ப ஆண்களுக்கான கட்டுப்பாடு, குடும்ப கட்டுப்பாடு அப்படிங்கிறத வேசக்டமியா ஏன் பேசவே இல்லை, ஏன் அதுல ஒரு கள்ள மௌனம் இருக்கு அப்படிங்கிற நிறைய கேள்விகளை வந்து ஆவணப்படம் எழுப்புது. அந்த பாப்புலேஷன் பாலிசியை கேள்விக்குள்ளாக்குது, எப்படி அது வடிவமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. ஆனாலும் இன்னைக்கு வரைக்கும் வாசக்டமிங்கிற விஷயம் வந்து இன்னும் வந்து முன்னெடுக்கப்படுவதில்லை. நிறைய பேருக்கு வாசக்டமினா என்னன்னே தெரியல. அப்போ அந்த அந்த விஷயங்களையும் நம்ம வந்து தொடர்ச்சியா பேச வேண்டியதா இருக்கு. எதுக்காக சொல்றேன்னா, இப்ப குடும்பத்திற்கும் சமூகத்துக்குமான உறவு, அப்போ ஒரு ஒரு நாட்டோட விஷயத்திலேயே கண்ட்ரோல் பண்றதுலயே பெண்ணோட உடலை தான் அவளோட அனுமதி இல்லாமையே அரசாங்கமே வந்து சுரண்டிக்கிட்டு இருக்கு. அப்ப நம்ம எப்ப அதை கேள்வி கேட்க போறோம்? அப்ப என்னோட உரிமையில ஆரம்பிச்சுதான் அரசாங்கத்தையும் நான் கேள்வி கேட்கணும். இது ஏன் உரிமை, ஏன் உடல், என்ன கேட்காம நீ எதுவும் செய்யாத அப்படிங்கிறத. அப்ப இந்த உடலை வச்சுதான், பெண்ணோட உடலை வச்சுதான் இங்க ஜாதிய கொடுமையான இந்த ஜாதிய கட்டமைப்பும் இந்த மதங்களும் தன்னை நிலைநிறுத்திக்கிறாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து அந்த சேனலுக்கு ஒரு தோழர் கேட்டப்ப ஜாதி வந்து எப்படி நீங்க பாக்குறீங்கன்னா, ஜாதியை வந்து தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்கான கருவியாக இந்த ஆணாதிக்க சமுதாயம் பயன்படுத்துவது பெண்ணோட உடலை தான். சோ இதை வந்து நம்ம அசைச்சு பார்க்கணும், ஜாதிய சமுதாயத்தை ஒழிக்கணும், ஜாதியை ஒழிக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா முதல்ல பெண்ணுக்கு உரிமை கொடுக்கணும். அந்த எல்லா ஜாதியோட மானம், நான் இதுலயே எழுதியிருப்பேன், ஜாதியோட மானம், ஊர் மானம், நாட்டு மானம், எல்லா மானமும் குடியிருக்கிறது எங்கன்னா பெண்ணோட கருப்பையில தான். அப்ப ஒரு பெண் வந்து நான் வந்து குழந்தை பெத்துக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு பிரகடனம் பண்ணிட்டானா இந்த ஜாதி நிக்கவே நிக்காது. ஏன்னா அதுக்கப்புறம் பிறக்கிற குழந்தை பிறக்காது. அப்ப எந்த ஜாதியையும் வந்து தன்னை நிலைநிறுத்திக்க முடியாது. ஆனா அந்த ஜாதி தூய்மையை வந்து கட்டி காக்கணுங்கிறதுக்காக தான், அந்த கற்பைய வந்து தன்னோட ஆதிக்கத்துல வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் பெண் மேல இவ்வளோ ஒடுக்குமுறை நடக்குது. நீ வெளியே போக கூடாது, நீ இன்னார் கூட பேசக்கூடாது, இந்த ட்ரெஸ் தான் போடணும், இப்படிதான் முடி வெட்டிக்கணும், இப்படிதான் இருக்கணும். அதுக்கு அடிப்படையான ஒரு நோக்கம் வந்து இந்த ஜாதிய கட்டமைப்பையும் இந்த மதத்தையும் எல்லாம் வந்து நிலை நிறுத்தணும் அப்படிங்கறதான் ஆணாதிக்க ஒரு சமுதாயத்தோட முக்கியமான நோக்கமாக இருக்கு.
அப்ப முற்போக்கு பேசுற நாம எல்லாருமே அந்த ஜாதி அமைப்பை ஒழிக்கணும், சனாதனத்தை ஒழிக்கணும் நாம நினைக்கிற எல்லாருமே முதல்ல முன்னெடுக்க வேண்டியது பெண்ணோட உரிமைகளை தான். பெண்ணோட உரிமைகளை பேசுறதுல தான் உடல் மீதான அவள் உரிமை, இணையரை தேர்ந்தெடுக்கும் உரிமை, வேலை பார்ப்பதில் அவளுக்குள்ள உரிமை, இது எல்லாத்தையும் பேசணும். ஆனா இப்ப என்ன ஆகுது அப்படின்னா, இதெல்லாம் நம்ம பேசுறப்போ அடுத்த தலைமுறை குழந்தைகள் கிட்ட எனக்கு வேலை பார்க்கலாம் பிடிக்காது, நான் கல்யாணம் ஆயிட்டு ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிறேன் அப்படின்னு சொல்ற ஒரு ஃபேஷனாவே அது மாறுது. அது நிறைய அதை விவாதத்துக்கு. அப்ப இந்த படிப்புக்கும் அந்த கல்வி கற்பதற்கும் ஒரு வேலை பார்ப்பதற்கும் பெண்கள் இந்த உரிமையை பெறுறதுக்கு எவ்வளவு போராட்டம் நடத்துனாங்க, எவ்வளவு வந்துட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம இந்த உரிமையை வாங்கி இருக்கோம் அப்படிங்கிறதையும் இந்த குழந்தைங்களுக்கு புரிய வைக்கணும், அடுத்த தலைமுறை குழந்தைங்க. சோ அது வந்து முதல்ல நீ கஷ்டப்படுற அப்படிங்கிறத புரிய வச்சுட்டு தான் அடுத்த லெவலுக்கு நம்ம போக வேண்டியதா இருக்கு. உனக்கு பிரச்சனை இருக்கு, நீ நினைச்சிட்டு இருக்க இதெல்லாம் கம்ஃபர்ட் ஜோன், இதெல்லாம் எனக்கு கிடைச்சிருக்கு, அதனால இதெல்லாம் ஒண்ணும் வந்து சுரண்டுறதற்கான ஒரு ஆயுதமாக தான் இந்த சமுதாயம் பயன்படுத்துது அப்படின்னு சொல்றதுதான் இந்த கட்டுரைகளோட நோக்கமா இருக்கு. துப்பட்டா போடுங்க தோழி அப்படிதான் ஆரம்பிச்சது. அடுத்து பெட்ரமாக்ஸ் லைட்டே வேணுமா வேணும் அப்படிங்கிற அந்த புத்தகமும் அப்படிதான். அது வந்து கற்பிதங்கள் களையப்படும் சொல்லிட்டு அவள் விகடன்ல வந்த கட்டுரைகளும் அப்புறம் ஹர் ஸ்டோரிஸ் இணையதளத்தில் எழுதுற கட்டுரைகளும் சேர்ந்ததுதான். அப்ப இந்த ரெண்டு கட்டுரைகளோட ஜிஸ்டுமே நம்ம எல்லாம் பெண் உரிமை கிடைச்சிருச்சுன்னு சொல்றோம், ஆனா இன்னும் அந்த உரிமைகள்லாம் இல்லை. உட்காரும் உரிமை இருக்கா முதல்ல நம்ம வீட்டுல? இது எழுதுறப்ப கூட எனக்கு தோணுச்சு, ரொம்ப நம்ம வந்து மிகைப்படுத்துறோமோ, அப்படியெல்லாம் இல்லையோ அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறம் நிறைய பேர் எனக்கு போன் பண்ணி பேசினப்பதான் தெரிஞ்சது, ஒரு பெரியவங்க வீட்டுல இருந்தா என்னால உட்கார முடியாது அப்படின்னு பெண்கள் சொல்றாங்க. அப்ப எங்க உட்காருவீங்க அப்படின்னா, ரொம்ப முடியலன்னா கிச்சனுக்குள்ள போய் உட்காந்துக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இன்னுமே அந்த அந்த விஷயம் கிராமத்துல அது ரொம்ப அப்பட்டமா இன்னைக்கு இருக்கு. ஜமக்காலம் தான் பெண்களுக்கு கீழே உட்காரணும், ஆண்களுக்கு சேர் இருக்கும், அந்த மாதிரிதான். அந்த உட்காரும் உரிமை, அப்புறம் வந்து முடிய வெட்டிக்கிற உரிமை, இதெல்லாம் ரொம்ப, அதான் நான் இப்ப வந்து எழுதுறப்ப யோசிப்பேன், இதெல்லாம் ரொம்ப சில்லியா இருக்கே அப்படியெல்லாம், அதெல்லாம் என்ன பெரிய உரிமை, நான் வேலைக்கு போகணும், நான் சம்பாதிக்கணும், அதான் பெரிய உரிமை. ஆனா அந்த சில்லியா இருக்கிற விஷயத்திலையுமே நிறைய வந்து பிரச்சனைகளை பெண்கள் எதிர்கொள்றதையும் நான் பார்க்கிறேன். ஒரு முடிய வந்துட்டு முடி மேல ஒரு கற்பிதத்தை ஏத்தி வச்சு நிறைய முடி இருக்கிற பெண் தான் ஒரு குடும்ப பெண், முடி இல்லை அப்படின்னா அவ வந்துட்டு ஓகே அந்த பெண் வந்து நல்ல பெண் கிடையாது, இல்ல குட்டையா முடி வச்சிருக்கிற பெண் வந்து குடும்பத்திற்கு ஏற்றவள் கிடையாது அப்படிங்கிறான பாகுபாடுங்கிறது இன்னைக்குமே அது தொடர்ந்துட்டு தான் வருது. இப்ப அந்த பெண்ணுக்கு வந்து முடியே வளரல அப்படின்னா அந்த பெண் என்ன பண்ண முடியும்? அப்போ இந்த தூக்கி வச்சிருக்கிற இமேஜுங்கிறது எவ்வளவு டேமேஜிங்கா இருக்கு அவங்களுக்கு. நானும் முடிவெடுத்துக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனா எனக்கு வளரல, நான் என்ன செய்வேன் அப்படின்னு நிறைய பெண்கள் கேட்கறாங்க. இந்த கட்டுரை வந்து வந்தப்போ கேட்டப்போ அவங்களோட நிலையை நம்ம எப்படி பாக்குறது? ஸோ இது நிறைய அப்படி வந்து ஒவ்வொன்றும் வந்துகிட்டே இருக்கு. அப்போ நம்ம தொடர்ச்சியா இந்த விஷயங்களை முன்னெடுக்க வேண்டியதா இருக்கு, அடுத்த தலைமுறை குழந்தைங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியதா இருக்கு. இப்போ இது வந்து இந்த துப்பட்டா போடுங்க தோழி வந்து உரையாடல் துணியில இருக்கு, அப்புறம் ரொம்ப எளிமையா இருக்கு, ரொம்ப சிம்பிளா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இது எனக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, 2K கிட்ஸ்ன்னு நம்ம சொல்ற அடுத்த தலைமுறை கிட்ட இது போய் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறதுதான். இன்னைக்கு இன்ஸ்டால பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன டேக் பண்ணி ரீல்ஸ் போடுறாங்க. அப்ப எனக்கு ஆச்சரியமா இருக்கும், ஒரு புத்தகத்துக்கு விமர்சனம் எழுதுவாங்க, சரி அதை நான் படிச்சேன், என்னோட அனுபவத்தை பொருத்தி பார்த்தேன், என்னம்மா ரீல்ஸ் எல்லாம் பண்றீங்களேப்பா என்னப்பா அப்படின்னு எனக்கு தோணுது. ஆனா அந்த ரீல்ஸ் பாத்தீங்கன்னா தோழர், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5000 லைக்ஸ் போதா என்ன எனக்கு புரியவே இல்லை நிஜமா. ஒரு புத்தகத்தை வந்து அப்படியெல்லாம் அவங்க வந்து சிலாகிப்பாங்களா, அப்படியெல்லாம் வந்து அதை ப்ரொமோட் பண்ணுவாங்களா, ரொம்ப கிரியேட்டிவா அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அது வந்து சந்தோஷமாவும் இருக்கு. அதுக்காகவே நான் இன்ஸ்டால டெய்லி ஏதாவது போஸ்ட் போட்டு கொஞ்சம் ஆக்டிவா இருக்கிறதுனால, ஓகே நீங்க தான் இதை எழுதியிருக்கீங்களா அப்படின்னு என்னை டேக் பண்ணி அவங்க பண்றாங்க. ஸோ அதுக்கான வேலையை அதை செஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த புத்தகக்காடு நிகழ்வோட முதல் நிகழ்ச்சியிலேயே என்னுடைய 2 புத்தகங்களையும் எடுத்ததுக்கு நான் என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகளை தோழர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தகக்காடு தொடர்ச்சியாக நிறைய நிகழ்வுகளை நடத்தணும், நாங்களும் தொடர்ச்சியாக வருவோம். வந்திருக்கும் கவனிச்சிட்டு இருக்கிற தோழர்கள் எல்லாருக்கும் நிறைய அன்பும் நன்றியும். ஏன்னா ஒரு வெள்ளிக்கிழமை ஒரு 8:30 மணி வரைக்கும் இத்தனை பேர் இங்க உட்கார்ந்து ஒரு புத்தகத்தை பத்தி பேசுறோம்னா அதுவே இந்த நிகழ்வோட பெரிய வெற்றியாக பார்க்கிறேன். மிக்க நன்றி தோழர்களே.